வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியை பற்றி. நிறைய பேர் வர கேட்டிருந்தாங்க, இல்லை இல்லை பாஜகவோட பேசிகிட்டு இருக்காங்க, எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. இன்றைக்கி ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு, எப்போ வேணால் அறிவிக்கலாம். இப்போ வந்து தைலாபுரத்தில் கூட்டம், அன்புமணியை எப்படி சமாளிக்க வச்சார் ராமதாஸ் அவர்கள், பிஜேபி மீது வைக்கக்கூடிய வலுவான குற்றச்சாட்டுகள் என்ன, முக்கியமாக ராமதாஸ் அவர்களுடைய டிமாண்ட் என்ன, இந்த பக்கம் தேமுதிக இழுபறியாக இருந்துச்சு, அதுவும் இன்றைக்கி செட்டில் ஆயிருங்கிறாங்க, இன்றைக்கி சாயங்காலம் அறிவிச்சிருவாங்க. மெகா கூட்டணி அப்படிங்கிற கனவை ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இது முடிஞ்சதுன்னா சாதிச்சாருன்னு சொல்லலாம். ஏன் முடிஞ்சதுன்னா நம்ம சொல்கிறோம்னா, இப்போ முடியலையான்னு கேட்டிங்கன்னா அரசியலில் கண்ணுமிக்க நேரத்தில் எதுவும் நடக்கலாம். இப்பையும் பிஜேபி கொஞ்சம் பெரிய அளவுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்குது, 19ஆம் தேதி வந்து அன்புமணி கலந்துக்கணும் அப்படின்ட்டு. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணால் தான் ஜெயிலுக்கு போகிற ரெடியாக இருந்தால் தான் அரசியலுக்கே வர முடியும்னு ஐயா சொல்கிறது உண்மை தான். அந்த அளவுக்கு அங்கே பிரச்சனை வேறு லெவலுக்கு போய் இன்றைக்கி ஓரளவுக்கு செட்டிலாக இருக்குது. இன்றைக்கி கூட்டம் அப்படிங்கும்போதே ஒன்று புரிஞ்சுக்கலாம், கூட்டம் முடிஞ்ச உடனே இன்றைக்கி வந்து நிர்வாகிகள் பார்த்து இன்றைக்கே ஓரளவுக்கு முடிச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாராம், இன்றைக்கி உள்ள சீக்கிரம் கொஞ்சம் முடிச்சிருங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இப்போ என்னென்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்ததுனால தேமுதிகவுக்கு ஒரு நிர்பந்தம், அவங்களுக்கு கொடுக்குற அந்த மாநிலங்களவைலாம் கேட்டு முதல்ல பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி வரலைன்னா தேமுதிக கொஞ்சம் ஆஃபர் கூடியிருக்கும். இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்ததுனால தேமுதிகவுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்குங்கிறத மறுக்க முடியாது. என்ன நடந்தது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம், முதல்ல நம்ம இந்த ராகுல் காந்தி அவர்கள், மோடி அவர்கள் இதெல்லாம் பற்றியும் பேசிகிட்டு இருந்தோம். இந்த விஷயங்கிறது ஒரு தகவல் மட்டும்தான், இதில் பெருசாக நம்ம ஒன்றும் என்ன ஒன்று, இந்த தகவலால் யார் வந்து பெருமளவு பலனடைய போகிறாங்க? கண்டிப்பாக அதிமுக தான். அதிமுகவுடைய எண்ணம் என்ன, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியை நோட்டா கீழே கொண்டு வரணும். வட மாவட்டங்களில் ஓட்டு கன்வெர்ட் ஆகுதோ இல்லையோ, ஒரு பெரிய கூட்டணி பலம் வாய்ந்தது அப்படின்னு காட்டுறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது இன்னைக்கு அதிமுக கட்டாயம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதே 10.5% இடஒதுக்கீடை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வந்தது ஒரு திறமை தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தனியாக போய் நிற்கிறத தாண்டி ஒரு 4 பேர் நம்ம கூட இருந்தால் ஒரு பலம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த வேலை கொடுத்தாலும் நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தூக்கணும் அப்படின்ட்டு டெல்லி அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. டெல்லியுடைய முயற்சியெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி கூட்டு வந்ததே பெரிய விஷயம். ஏன்னா இங்கே ராமதாஸ் ஐயா ஒன்று நினைக்கிறாரு, அன்புமணி ஒன்று நினைக்கிறாரு, நிர்வாகிகள் ஒன்று நினைக்கிறாங்க. என்ன ஒரு சிக்கல்னா, அன்புமணி ராமதாஸ் ஒரு கணக்கு போடுறாரு, ஐயாவோட அனுமதி இல்லாமல் டெல்லியில் போய் பார்க்குறாரு. அது எப்படி அந்த மத்திய அமைச்சர் வந்து போலீஸ் பாதுகாப்பெல்லாம் இல்லாமல் வந்து பார்க்குறாரு.
அது எல்லாத்துலேயும் வெளியாகிடுச்சு. அப்புறம் இன்னொன்று, அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் கருத்து வேறுபாடு அப்படின்னு வெளிவர தகவலை கண்டிப்பாக ஐயா விரும்ப மாட்டார். முடியல, வயசாகி போச்சு, ஆனாலும் என்ன பண்ணுறது, கட்சி போயிடும். அதனால் அவர் எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கிறாரு. பையன்தான், எவ்வளோ விஷயங்கள், ஏன்னா பையனா விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் தங்க ஊசினா கண்ணை குத்திக்க முடியுமா? ஆனால் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எல்லாம் இந்த தடவை ராமதாஸ் ஐயா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்காரு தான் சொல்லணும். ஜெயிலுக்கு போக ரெடியாலாம் ஏன் கட்சி நடத்த, ஏன் அவர் தலைவர் ஆகிறாங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு பொழுது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு என்னென்னா, ஐயா பரவாயில்லப்பா, சின்ன ஐயா தப்பு பண்ணாலும் ஐயா கரெக்டாக இருக்கார் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ராமதாஸ் அவர்களுடைய பலம். இல்லைன்னா இவ்வளோ நாள் கட்சி நடத்த முடியாது. இன்றைக்கி என்ன நிலைமை, எடப்பாடி பழனிசாமிகிட்ட செட்டில் ஆகிடுச்சு. ஏற்கனவே நேற்று நைட் அருள் எம்எல்ஏ வந்து பேசிட்டார். அன்புமணியை சம்மதிக்க வச்சுட்டாங்க. இதப்பா இதெல்லாம் இருக்குது. முக்கிய டிமாண்டு இந்த எம்பியை விடுங்க, எம்எல்ஏல எனக்கு இத்தனை தொகுதிகள் வேணும், கண்டிப்பாக இத்தனை தொகுதிகள் கொடுக்கணுன்ட்டு இப்போவே பேசி முடிச்சிட்டாங்க. 2026 வரைக்கும் கூட இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி எப்படி கணக்கு போடுவார்? வரக்கூடிய தேர்தலை தாண்டி சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ஒரு பெரிய ஒரு கூட்டணி கட்சி இப்போவே கூட இருந்ததுன்னா அந்த கூட்டணிக்காக அப்புறம் போய் தொங்குறதுக்கு இதெல்லாம் இருக்காது. அவங்க தான் நம்ம கூட்டணியில் இருக்காங்களே, அவங்களுக்கு பேசிட்டு முடியாயிடுச்சு. இனிமேல் 2026 நம்ம போய் கெஞ்சணும், இந்த இழுபறி இழுபறிங்கிற வேலையே இருக்காது. ஒரு பெரிய ஒரு கூட்டணி கட்சி நம்மளோட இருக்குது. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி எப்படி கணக்கு போடுவார்? வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு வாழ்வாசவா பிரச்சனை, இதில் நம்ம ரிஸ்கெல்லாம் எடுக்க முடியாது. பரவாயில்ல, ஒரு சீட்டு போனாலும் பரவாயில்ல, மாநிலங்களவை பரவாயில்ல, என்ன பண்ணுறது, நமக்கு வந்து முதல் தலைவராக இருக்கணும் கட்சிக்கு, அப்புறம் தான் கட்சியை காப்பாற்றுறது, நம்ம நிற்கிறது, நம்ம நிற்கணும். இப்போ இறங்கி பேசுவோம்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமியோட அனுபவம் நான் நம்ம கூட நிறையா சொல்லிகிட்டு இருந்தோம் முதல்லலாம். நாங்கள் அப்படி கோட்டை விட்டார், மெகா கூட்டணி மெகா கூட்டணினார், யாரும் நம்பி வராமல் தனியாக போனால் என்னங்க நினைப்பாங்க. இவர் கூட எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், நிறைய பேர் போகிறாங்கல்ல, யாரையும் குறைச்சி மதிப்பில்லை. அவங்கெல்லாம் ஒவ்வொரு அவங்க மட்டும் ஜெயிப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சினா ஒரு கொண்டது ஒரு 12 தொகுதிகளில் அவங்க ஃபுல்லாக அப்படியே இருக்காங்க. 7-8 தொகுதி கொடுத்தா கூட மிச்சம் ஒரு 5 தொகுதியில் நமக்கு பெரிய அளவுக்கு டஃப் கொடுக்கலாம். அங்கே வந்து பிஜேபியை வந்து ஒன்றுமே இல்லாதாக்கல. ஏன்னா அங்கே பிஜேபியில் ஆளே இல்லைங்க, வேறு யார் இருப்பா? பிஜேபியில் எத்தனை பேர் இருப்பாங்க? அதுவும் ஐயாவும் ராமதாஸையும் 2 பேர் சேர்ந்து நின்னாங்கன்னா அங்கே எப்படி அண்ணாமலை என்ன தான் பண்ணாலும் சரி வராது. அந்த பக்கம் திமுக பயங்கரமாக இருக்காங்க. அதனால் இது ரொம்ப டஃப்பான விஷயம். இது ஒரு பக்கம் போயிட்டு வலுவான குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள்ங்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் பேசுனதில் டிமாண்டு எம்எல்ஏலாம் கொடுத்துட்றோம், ஆனால் பிஜேபியை பொழந்து கட்டணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பொழந்து கட்டலங்கிற பேச்சு இருக்குல்ல, அதெல்லாம் ஐயா பார்த்துக்குவார். ஏன்னா ஐயா எப்படி பேசுவாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் கூட்டணி முடிவாகிற வரைக்கும் ஓகே. கூட்டணி முடிவாயிடுச்சுன்னா சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்து இந்திய நாட்டை மோசமாக நடத்தி கொண்டிருக்கிற மோடி அவர்கள் வரக்கூடாது, மோடி அவர்கள் ஒரு மாதிரியான ஆள் அப்படின்னு அவர் இறங்கி பேசுவார். அப்புறம் அவங்க பேச்சாளர்கள்லாம் தெரியும் எப்படி பேசுவாங்கன்னு. ஐயா அன்புமணி எப்படி பேசுவார்னு தெரியும். அடுத்த நிமிஷமே அவங்க டக்கு டக்குன்னு பேசுவாங்க. அது நமக்கு நல்லா பலன் அளிக்கும். எப்படி வந்து அதிமுக கூட்டணியில் வந்து இவர் வடிவேலை வச்சு அதிமுகவை டேமேஜ் பண்ணாங்கல்ல அப்போ நம்ம இவரை விஜயகாந்த், அந்த மாதிரி இது ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் தேமுதிகவும் இருக்காங்க. தேமுதிகக்கு என்ன சிக்கல்னா, இப்போ ஓரளவுக்கு கூட்டணி முடிவானோம்னா ஏற்கனவே சொன்னது என்னென்னா, ஏங்க நீங்கள் வாங்க பேசலான்ட்டு. தேமுதிக என்ன நினச்சதுன்னா, கொஞ்சம் இழுத்து இழுத்து பார்த்து நம்ம சீட்டை பார்கெயின் பண்ணலாம்னு நினச்சாங்க. எடப்பாடி என்ன நினச்சாரு, ராமதாஸ் உள்ளே வந்துட்டா தேமுதிகவை கொஞ்சம் நம்ம ஆஃப் பண்ணுவோம், வந்தால் வாங்க வரலைன்னா போங்கிற அளவுக்கு டீல் பண்ணுவோம்னு நினச்சார். இப்போ ஓரளவுக்கு நேற்று நைட் ஒர்க் அவுட் ஆச்சு. இனிமேல் தேமுதிக இன்றைக்கி சொல்லிட்டாங்க, இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே வாங்க தேமுதிக, இல்லை வர வேணாம்னு சொல்லிட்டாராம். அதனால் தேமுதிக கொஞ்சம் அப்செட்டு தான். என்ன பண்ணுறது, இப்பயாவது போய் கடைசி பெட்டியில் ஏறிடணும், இல்லைன்னா பிஜேபியில் ஏறினா கட்சி போயிடும். ஐயாவுக்கும் அதே பிரச்சனை, இங்கேயும் அதே பிரச்சனை. இது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கூட்டணி உறுதியானால் கண்டிப்பாக ஒரு பெரிய டஃப்பாக இருக்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமி தப்பித்து விட்டாருன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் பெரிய கூட்டணி அமைத்து விட்டார் அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு வெற்றி விட்டார். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி பற்றி நீங்கள் 1000 விமர்சனம் வைங்க, துரோகி கிரோகி எது சொன்னாலும் இன்றைக்கி துரோகம் தான் அரசியல். அதில் வந்து கட்சியை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்ததே பெரிய விஷயம். அது பிஜேபி கிட்ட மண்டிட்டார், அது கிட்டாருன்னா கொண்டு வந்துட்டார். இப்போ பிஜேபி எதுக்குறாருன்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னும் குறிப்பாக பிஜேபிக்கும் எடப்பாடிக்கும் ஒரு உறவுலாம் சொல்கிறாங்கல்ல, அதையும் தாண்டி ராமதாஸ் அவர்களையும் தேமுதிக அவர்களையும் இழுக்க பிஜேபி எவ்வளோ ட்ரை பண்ணுதுன்னு நம்ம நேரடியாக பார்க்குறோம். அதையும் மீறி அவங்கள மீட்டுக்கு உள்ளேருந்து பூந்து கொண்டு வர்றது அது மோடிக்கே சவால் விடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான் எடுத்துகிட்டு இருக்காரு. பிஜேபி நினச்சா ஒரே நிமிஷத்தில் ஈடிலாம் மட்டும் உள்ளத்துக்கு வச்சுருவாங்க. ஒரு ஜெயிலுக்கு போக ரெடியானால தான் நம்மள பண்ணுறாரு. அதனால் அந்த விஷயத்தை நம்ம பாராட்டலாம். இன்னொன்று, பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஒரு வேண்டாத கட்சிங்கிறதுல, இந்தியாக்கே வேண்டாத கட்சிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமி எதுக்குறாருன்னா யார் எதிர்த்தாலும் நம்ம ஆதரவு கொடுப்போம், அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட போயிருந்தா நினச்சி பாருங்க, பிஜேபி ஒரு 3 சீட்டு ஜெயிச்சிருந்தா தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு ஜெயிக்கலாமா, ஒரு ரூபா கூட கொடுக்காத மதவாதத்தை தூண்டுகிற இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் பிஜேபி பற்றி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஆள்றதுங்கிறது ஒரு சீட்டு வர்றது நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அந்த வகையில் அந்த ஒரு விஷயத்துக்காக எடப்பாடிக்கு நம்ம இது பண்ணுறோம். அதற்கு உறுதுணையாக இருக்க போகிற ராமதாஸ் ஐயாக்கெல்லாம் உண்மையிலேயே நன்றி தான். ஏன்னா ராமதாஸ் ஐயாலாம் போயிருந்தால் தான் ஓரளவுக்கு அங்கே கூட்டம் வரும். ராமதாஸ் ஐயா வந்துட்டா வட மாவட்டத்தில் யார் அண்ணாமலை போகிற, அண்ணாமலை மட்டும்தான் போகணும் சொல்லிக்கலாம், அண்ணாமலை ஜனாதிபதினு சொல்லிக்க வேண்டியதான். பாருங்கள், களம் வந்து வேறு மாதிரி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு ஜெயித்து விட்டாருன்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் நம்ம பழைய வீடியோ பாருங்கள், முதல்ல நம்ம தான் சொன்னோம் பாருங்கள், இது பேசிட்டாங்க, ஓரளவுக்கு முடிவாயிடுச்சு. நேற்று இன்னும் அழுத்தமாகவே சொன்னோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.